குலமதிலே
நம் மலடி என்று கேட்கும் முன்னால் மாண்டிட்டாலும் குற்றமில்லை,
நான் மாண்டிட்டாலும் குற்றமில்லையே,
இறுதி என்று கேட்கும் முன்னால் இறந்தாலும் குற்றமில்லையே.
நான் இறந்தாலும் குற்றமில்லையே.
ஆனா எனக்கு எல்லையில ஒரு மரமாய் ஏலக்காய் காய்க்கும் மரம்,
ஆமா, அது ஏலக்கா காய்க்கும் மரம்,
ஏலக்காய் இது காயாமல் நான் இனத்திலையும் தாழ்வானே.
நான் இனத்திலே இருந்தால்வானே.
எனக்கு வாசலில ஒரு மரமா வகை வகையா காய்க்கும் மரம்,
வகை வகையா காய்க்கும் மரம்,
வகை வகையா காயாமல் என் வகையாரோடு நான் தாழ்வானே.
என் மகையாரோடு தாழ்வானே.
மன்னா, ஆனால் இந்த தண்டையார் குலமதியிலை
மன்னா, ஆனால் இந்த தண்டையார் குலமதியிலே ஆமா
நம் பேச்சி அம்மாள் நம்மளடி என்று பேர் வாங்கி பேர் இந்த மாநிலத்தில் வாழலாமா?
வாங்கியே வாழலாமா,
இறுதி என்று பேர் வாங்கி இந்த வையகத்தில் வாழலாமா?
பேர் வாங்கியே வாழலாமா.
மன்ன பிள்ளை இல்ல வாசலுக்கு இந்த பெரியோர்கள் வருவார்களா? ஐயா மதலை இல்ல வாசலுக்கு, ஐயா மதலை இல்ல வாசலுக்கு இந்த மாநிலத்தோர் வருவாரா?
மதுரையில்
நாம் பாகவதி சண்டாளி நம்மளடி என்று பேர் வாங்கி இந்த மாநிலத்தில் வாழலாமா? ஆயிரிதி என்று பேர் வாங்கி இந்த வையகத்தில் வாழலாமா? அங்க என்று சொல்லி பேச்சு அம்மா அந்த நயினார் தேவரிடம் அதிலே அவர் முத்து போல கண்ணீரையும் அம்மா முகமெல்லாம் சோரையிட்டா. அவர் பவளம் போல கண்ணீரையும் என்ன பவளம் போல கண்ணீரையும் பேச்சி அம்மா பக்கம் எல்லாம் சோரையிட்டா.
பவளம் போல கண்ணீரையோ, பவளம் போல கண்ணீரையோ, பக்கமெல்லாம் சோரையிட்டார்.
ஒரு பிள்ளை இல்லையே, நான் என்ன 10 கேட்கறா 15 கேட்கறா?
ஆமா, எத்தனை எத்தனை?
ஒரே ஒரு பிள்ளை தானே கேட்க.
ஒன்னே ஒண்ணுதானே கேட்க.
பிள்ளை இல்லா வாசலுக்கு பெரியோர்கள் வருவார்களா?
பெரியோர்கள் வருவார்களா?
குழந்தை இல்லாத வாசலுக்கு குருமார்கள் வருவார்களா?
குருமார்கள் வருவார்களா?
என் ராஜமன்னா, மதலை இல்லா வாசலுக்கு
ராஜமன்னா, மதல இல்லா வாசலுக்கு மறையோர்கள் வருவார்களா?
மறையோர்கள் வருவார்களா? வரமாட்டார்களே.
வரமாட்டார்களே, வரமாட்டார்களே.
அவ வீட்டுக்கு போனா பிள்ளை இல்லைன்னு சொல்லி பேசுவாங்களே
அடேங்கப்பா, அவ வீட்டுல போய் அவ கைத்தான் வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு இலக்காரமா பேசுவாளே என்று யார் யார் ஐயா சொல்லுகின்றார்?
அப்படின்னு சொல்லி பேசுவாங்களே என்று யார் சொல்லுகின்றார்? அந்த நயினார் தேவர் மனைவி பேச்சி அம்மாள் அவர்கள்
இந்த பேச்சி அம்மாள் அவர்கள் என்று சொல்லி புலம்புகிறார்கள்.
பிள்ளை இல்லை என்று சொல்லி அவர் அழுது விளம்புகிறார். அவர் மேலும் என்ன சொல்லுகின்றார்?
என்ன சொல்லுகின்றார்?
என் கணவா ராஜமன்னா, நான் ஆண்டியன் தாடித்தேனா, அந்த நரை ஏசினேனா, பிச்சைக்கு தான் வந்தவரை பின்னால் வரை சொன்னேனா, அன்னம் என்று கேட்டவரை அடுத்து வர சொன்னேனா, தாய் இல்லாத குழந்தைகளை தலையில் எட்டி அடித்தேனா, என்ன மன்ன பாவம் செய்தேன், என்ன மன்ன பாவம், எனக்கு இப்பிறப்பில் பிள்ளை இல்லை,
என் கணவா ராஜமன்னா, என்ன மன்னா பாவம் செய்தே,
இப்பிறப்பில் பிள்ளை இல்லை. நான் அந்த வேதியரை அவமானமா பேசினேனா, ஒத்த குறைத்தேனா, புறமர கலந்தேனா, பட்டார நல்லதிலை பதறி சாவி கலந்தேனா, பாவம் ஒன்றும் செய்யலையே, பாவம் ஒன்றும் செய்யல, எனக்கு பாதி பிள்ளை இல்லை வந்தா,
பாவம் ஒண்ணு செய்யலையே, பாவம் ஒண்ணு செய்யலையே, பாதி பிள்ளை இல்லை
இல்லையே, ஒரு பிள்ளை இல்லையே.
இல்லையே, எனக்குன்னு ஒரு பிள்ளை இல்லையே.
ஆண்டியை அடித்தேனா, அந்த நிறை ஏசினேனா, பிச்சைக்கு வந்தவரை பின்னால் வர சொன்ன தோஷம் உண்டா?
அடித்தேனா, அந்த நரை ஏசினேனா, பின்னால் வர சொன்ன தோஷம் உண்டா?
அந்த பாவமும் செய்யலையே.
செய்யவில்லையே.
கொத்தை குறைத்தேனா, குரமரக்கால் அளந்தேனா,
புறமரக்கால் அளந்தேனா,
பட்டறை நல்லதிலை பதறி சாமி கலந்தேனா,
பதறு சாவி கலந்தேனா,
ஏன் மன்னா நாமளுக்கு குழந்தை என்பது இல்லை
குழந்தை என்பது இல்லையே என்று அவர் என்னையா சொல்லுகின்றார்?
என்று மேலும் என்ன சொல்லுகின்றார்? என் தாயான பேச்சி அம்மாள் நயினார் தேவரிடம் அதிலை என் கணவா ராஜமன்னா,
இடமதியிலே என் கணவாராஜமன்னா,
கணிக்கரைக்கும் தேங்காயில கையேந்த பிள்ளை இல்லை,
கலைஞருக்கும் தேங்காயிலே கையேந்த பிள்ளை இல்லை,
ஐயம் மழை பெய்த முத்தத்தில மண்ணடைந்த கைகளோடு
மழை பெய்த முத்தத்திலே மண்ணணைந்த கைகளோடு
எனக்கு அம்மா அம்மா என்று சொல்லி, அம்மா அம்மா என்று ஏன் மடிபிடிக்க குழந்தை இல்லை, குழந்தை எனக்கு மடிபிடிக்க குழந்தை இல்லை, குழந்தை இல்லை.
என்று சொல்லி என்று சொல்லி குழந்தை இல்லையே. அம்மா அம்மா என்று சொல்லி என்று சொல்லி
அம்மா என்று சொல்லி
மடிபிடியில குழந்தை இல்லை, குழந்தை இல்லை.
வட்டிலில போட்ட சாதம் மாறி உங்க பிள்ளை இல்லை.
வட்டிலில போட்ட சாதம் வாரி உங்க பிள்ளை இல்லை.
நான் இளையதில வைத்த சாதம் எடுத்து உங்க மதலை இல்லை.
இளையதில வைத்த சாதம் எடுத்து உங்க மதலை இல்லை.
நான் கும்பாவிலே வைத்த சாதோ வைத்த சாதோ வைத்த சாதோ
வைத்த சாதோ வைத்த சாதோ
எனக்கு குறையளிக்க பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை மன்னா பிள்ளை இல்லை.
இல்லையே. சாதோ வைத்த சாதோ வைத்த சாதோ
மன்னா வைத்த சாதோ வைத்த சாதோ போராஜா
குறையளிக்க பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லையே, பிள்ளை இல்லையே.
மன்னா.
மன்னா.
ஆனால் என்ன நினைச்சான் மன்னா?
ஆமா, என்னதையா மன்னா?
மழை பெய்த முத்தத்தில மண்ணடைந்த கைகளோடு அம்மா என்று சொல்லி மடிபிடிக்க குழந்தை இல்லை. ஆனால் அது மட்டுமா, நிறை குடத்து தண்ணீரில நின்றளம்ப பிள்ளை இல்ல,
ஆமா, வேற என்னய்யா? நின்றளம்ப பிள்ளை இல்லை.
குறை குடத்து தண்ணீரில குறையளிக்க ஒரு பிள்ளை இல்லையே.
ஆமா, பிள்ளை இல்லையே.
ஆனால்
குறை கொடுத்த தண்ணீரிலே
கோரி நிறைக்க எனக்கு ஒரு முதலை இல்லை.
ஒரு மதலை இல்லை.
என் கணவாராஜ மன்னா
என் கணவாராஜ மன்னா
வட்டிலில போட்ட சாதம் எனக்கு வாரி உங்க பிள்ளை இல்லை.
வாரி உங்க பிள்ளை இல்லையே.
இந்த தண்டையார் குளமதிலை
இந்த தண்டையார் குலம் அதிலே
கும்பாவில வைத்த சாதம் நாமளுக்கு குறையளிக்க பிள்ளை இல்லையே.
குறையளிக்க பிள்ளை இல்லையே.
என் கணவாராஜ மன்னா. அது மட்டுமா மன்னா, இலையில போட்ட சாதம் எனக்கு எடுத்து உங்க ஒரு பிள்ளை இல்லை.
ராசமன்னா. வேற என்னய்யா மன்னா? எடுத்து உங்க ஒரு பிள்ளை இல்லை.
ஆனால் இந்த தண்டையார் உளமதில நாமளுடைய வம்சம் நம்மளோடு முடிந்து விடுமா?
ஆமா, தண்டையார் குலமதிலே முடிந்து விடுமா?
நமக்கு பின்பதாக ஒரு பிள்ளை இல்லையே என்று அந்த தாயான பேச்சி அம்மாள் நயினார் தேவர் அவர்களிடத்திலே அப்படியே கண்ணீரை வடிக்காங்க.
ஒரு பிள்ளை இல்லையே என்று அந்த பேச்சியம்மாள் அவர்களிடத்திலே படிக்கிறார்கள்.
பார்த்தார் நயினார் தேவர் ஐயா அவரு, அம்மா, ஏ பேச்சி அம்மா, ஏம்மா இவ்வளவு கவலைப்படுத?
ஆமா ஆமா, ஏ பேச்சியம்மா, எதுக்குமா உனக்கு இவ்வளவு கவலை?
குழந்தை இல்லாதது உன் கையில இருக்கா என் கையில இருக்கா?
ஆமா, கிடையாது கிடையாது.
நாமளுக்கும் மேலாக நாமளை படைத்த இறைவன் ஒருவன் இருக்கின்றான் அல்லவா?
ஆமா, இருக்கின்றான் அல்லவா?
ஆண்டவன் பகவானுடைய அனுக்கிரகம் என்பது இருந்தால்
அனுக்கிரகம் என்பது இருந்தால் நிச்சயமாக குழந்தை இருக்கும்,
நாமளுக்கு நிச்சயமா குழந்தை வரம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆகையினாலே என் அம்மா பேச்சி அம்மா, நீ அழாதம்மா,
ஆகையினாலே பேச்சி அம்மா, நீ அழாத, கவலைப்படாத.
குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு நீ கவலைப்பட வேண்டாம்.
ஆமா.
பார்த்தால் பேச்சியம்மாள் அவர்கள், சுவாமி உங்களுக்கு குழந்தை இல்லாத கவலை இப்ப தெரியாது, நாளை ஒரு காலத்துல நம்ம ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் மாண்டு மடிந்து போனா நம்ம மையம் வீட்டுக்குள்ள இருக்கும்.
அவர்கள் என்ன தெரியாது தெரியாது. ஆமா. மடிந்து போனால் வீட்டுக்குள்ள இருக்கும்.
நமக்கு எங்க எங்கெல்லாம் போராட்டம் நடக்கும்?
எங்க எங்கையா போராட்டம் நடக்கும்?
ஆத்தாங்கரையோரோ கரையோரோ
கரையோரோ கரையோரோ
அங்கங்கரைக்கு அங்கங்கரைக்கு போராட்டம்.
கரையோ கரையோரோ
கரையோரோ அங்கங்கரைக்கு
போராட்டோ
குழந்தாங்கரையோரோ
கரையோரோ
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 கூடம் உடைக்க கூடம் உடைக்க போராட்டம். கரையோரோ
போராட்டோ
கிணத்தாங்கரையோரோ
கரையோரோ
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 கொல்லி வைக்க கொல்லி வைக்க போராட்டம்.
வாய்க்கு
கரையோரோ
போராட்டோ.
என் கணவா ராஜமன்னா, நம்ம ரெண்டு பேரும் ஆண்டு மடிந்து யாராவது ஒருத்தர் மையம் வீட்டுக்குள்ள இருக்கோம்.
கனவாராசமன்னா வீட்டுக்குள்ள இருக்கும்.
எங்கெல்லாம் போராட்டம்?
எங்க எங்கெல்லாம் போராட்டம்?
ஆத்தாங்கரையோரம் அனல் மூட்ட போராட்டம், கிணத்தாங்கரையோரம் கெண்டி தூக்க போராட்டம், குளத்தாங்கரையோரம் நாமளுக்கு குடம் உடைக்க போராட்டம்.
அனல் மூட்ட போராட்டம். ஆமா. கெண்டி தூக்க போராட்டம். கரையோரம் குடம் உடைக்க போராட்டம்.
இதே அக்கா பிள்ளை வந்து நான் கொல்லி வைப்பேன்பா, தங்கச்சி பிள்ளை நான் வந்து கொல்லி வைக்கணும்னு சொல்லுவான்.
ஆமா ஆமா. கொல்லி வைக்கன்னு சொல்லுவான்.
எதுக்காக?
எதுக்காக? எல்லாம் நம்ம சேர்த்து வச்சிருக்க சொத்து சுகத்துக்காக.
சொத்து சுகத்துக்காக.
ஆமா
இதே சொந்தத்துல ஒரு பிள்ளை இருந்தா வைங்க, வருவான், குடத்தை உடைப்பான், கொல்லிய வைப்பான், குடத்தை உடைப்பான், கொல்லிய வைப்பான், மொட்டைய போடுவான், போய்கிட்டே இருப்பான்.
ஆமா. வரும் கேமரா மறைச்சாச்சு. ஆமா. கலட்டல கலட்டல. ஆமா. கொல்லிய வைப்போம். எந்த சண்டையும் இருக்காது, சச்சரவும் இருக்காது.
ஆகையினால மன்னா நமக்கு ஒரு பிள்ளை வேண்டாமா?
ஆமா. மன்னா, ஒரு குழந்தை வேண்டாமா?
அப்ப பார்த்தார் நயினார் தேவர் அவர்கள், எம்மா இப்ப என்ன உனக்கு குழந்தை தானே வேணும்?
ஆமா. நயினார் தேவர் அவர்கள் என்ன? ஆமா ஆமா ஆமா.
அதாவது இந்த உலகத்துல எத்தனையோ குழந்தை தாய் தந்தை இல்லாமல்,
உலகத்திலே குழந்தை தாய் தந்தை என்பது இல்லாமல்,
ஆதரிக்க அப்பா அம்மா இல்லாம அனாதையா ஏகப்பட்ட குழந்தை இருக்கு.
ஆமா இருக்காது பத்திரம்.
ஆனால் அதுல ஒரு குழந்தை எடுத்து நாம தத்தெடுத்து வளர்க்கலாமே என்று எங்கள் ஐயா இந்த நயினார் தேவர் அவர்கள் சொன்ன உடனே அப்ப பார்த்தா பேச்சி அம்மா, என் கணவா ராஜமன்னா, நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா?
ஆமா வளர்க்கலாமே. அவர்கள் சொன்ன உடனே பேச்சி அம்மா, ராசமன்னா எல்லாம் நீங்க தெரிஞ்சுதான் பேசுறீங்களா?
ஆனால் இந்த தண்டையார் குளமதிலை, ஆனா நம்மளை பார்க்கிறவங்க எல்லாம் என்ன சொல்லி பேசுவார்கள்?
ஆமா. தண்டையார் குளமதிலே. ஆமா. என்ன சொல்லி பேசுவார்கள்?
எம்மா, நீங்க தத்தெடுத்து வளர்க்கலாம்னு நீங்க சொல்லுதீங்க சுவாமி.
என்ன? சரிதான் சரிதான்.
பணத்துக்கு பிள்ளை வாங்கி பாசமாக வளர்க்கலாம், காசுக்கு பிள்ளை வாங்கி கனகமுடனே வளர்க்கலாம்.
பாசமாக வளர்க்கலாம், வளர்க்கலாம்.
ஆனால் தெத்துக்கு பிள்ளை வாங்கி நம்ம திறமையா வளர்க்கலாம்னு நீங்க சொல்லுதீங்க, சரிதான்.
ஆமா. பிள்ளை வாங்கி சொல்லுகிறீர்களே, சரிதான்.
ஆனால் இந்த தண்டையார் குலமதிலை
ஆமா. தண்டையார் குளமதியிலே
நான் இந்த மங்கை பேச்சி அம்மாள் நான் தெத்துக்கு தான் பிள்ளை வாங்கி என் கணவா ராஜமன்னா இந்த தண்டையார் குலமதிலை தெத்துக்கு பிள்ளை வாங்கி தெருவிலே விட்டேனானால்
பேச்சி அம்மாள். ஆமா. ராசமன்னா குளமதிலே நான் தெருவிலே விட்டேனானால்.
தெருவது உணரைந்திடுமா?
ஆமா.
என்ன தெரிஞ்ச சனந்தா ஒப்பிடுமா?
ஒப்பிடுமா மன்னா?
பணத்துக்கு பிள்ளை வாங்கி பந்தலிலே விட்டேனானால்
ஆமா. நான் விட்டேனானால்
இப்படி பந்தல் நிறைந்திடுமா? என்ன பார்த்த ஜனந்தா ஒப்பிடுமா?
ஒப்பிடுமா?
காசுக்கு பிள்ளை வாங்கி நான் கடை தெருவிலே விட்டேனானால்
பிள்ளை வாங்கி நான் விட்டேனானால்
கடை தெருவு நிறைந்திடுமா? என்ன கண்ட சனம் ஒப்பிடுமா? மன்னா
கண்ட சனந்தான் ஒப்பிடுமா மன்னா?
சொல் உலகமெல்லாம் பெயர் விளங்கி வரக்கூடிய இந்த சுப்பிரமணியபுரமான நகரத்திலே வெள்ளிக்கிழமை என்று வெள்ளோடு முரசோடு விஜய கோயில் குடைவிழா வாங்கி கொண்டிருக்கும்
நன்னகரத்திலே. ஆமா. வாங்கி கொண்டிருக்கும்
என் ஆதிபராசக்தி அவதாரத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய என் அழகு பார்வதியால் பிறப்பதற்கு
பார்வதி அம்மாள் பிறப்பதற்கு தெரியுமா?
பேச்சி அம்மாளுக்கு தெரியுமா? பார்வதி வந்து பிள்ளையா பிறக்க போறா.
ஆமா.
பிறந்து இந்த பூலோகத்துல பேசும் தெய்வமா நிலையம் வாங்கக்கூடிய பிள்ளை நமக்கு பிறக்கும்னு அம்மாவுக்கு தெரியுமா?
பிறந்து தெரியாது தெரியாது.
பிள்ளைக்காக ஏங்குறாங்க.
ஆமா.
என்ன தெத்துக்கு பிள்ளை வாங்கி தெருவிலே விட்டேனானால்
என்ன என்ன? தெருவிலே விட்டேனானால்
தெருவு நிறைஞ்சிடுமா? என்ன தெரிஞ்ச சனந்தா ஒப்பிடுமா?
ஒப்பிடுமா?
ஒப்பிடாத. என்ன இருந்தாலும் பார்க்கவங்க என்ன சொல்லுவாங்க?
ஆமா. என்ன சொல்லுவாங்க?
ஏடி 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 அந்த போகுது பாரு, அந்த குழந்தைதான் நயினார் தேவரும் பேச்சியம்மாளும் பெற்றெடுத்து வளர்த்த குழந்தை இல்ல, தத்தெடுத்து வளர்த்தாங்க பாரு, அந்த பிள்ளை இந்த பிள்ளைதான்
ஏடி ஏடி. ஆமா. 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 ஆமா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க.
அந்த வார்த்தை அந்த குழந்தை காதுல கேட்டா நம்ம கிட்ட வந்து கேட்பானே, அம்மா நீங்க என்ன தத்தெடுத்து தான் வளர்க்கீங்களா
ஆமா. கேப்பானே, அம்மா அப்ப நீங்க என்னைய பெத்தெடுக்கலையா?
அப்படின்னு நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்டா,
எங்க அப்பாவையும் அம்மாவையும் எங்க
அப்ப என்ன பெற்றது யாருன்னு கேட்டாமனு வைய,
நம்ம என்ன பதில சொல்ல
நம்ம கிட்ட பதில் இருக்குமா அம்மா என்று நம்ம கிட்ட பதில் இருக்காதே சுவாமி.
இருக்காதே. ஆமா. ஆமா.
ஆகையினால் அதான் சொல்லுவாங்க, தாம் வெக்கணும் பிள்ளை தன்னோடு பிறக்கணும் பிறவி.
ஆகையினால் என்னையா? ஆமா. பிறவி.
ரத்தம் துடிக்குமா பக்கம் துடிக்குமான்னா ரத்தம் தான் துடிக்கும்.
ஆமா. ரத்தம்தான் துடிக்கும்.
பெத்த பிள்ளைக்கு ஒண்ணுன்னா தாய்க்கு குடல் துடிக்கிற மாதிரி அண்ணன் தம்பி பிள்ளைங்களுக்கு துடிக்காது.
ஆமா. துடிக்காது.
அதே மாதிரி ஆமா, அம்மா கூட அந்த அம்மா கூட பிறந்த அண்ணன் தம்பி பிள்ளைங்களுக்குமா, ஆமா, அந்த பிள்ளைங்க தானே தத்தெடுப்பாங்க.
அண்ணன் தம்பி பிள்ளைகளா? ஆமா.
வேற என்ன, இப்ப இந்த காலத்துலதான் வெளியே போய் ஆசிரமத்துல தேடுதாங்க.
ஆமா. ஆமா.
ஆனா அந்த காலத்துல எல்லாம் அக்கா பிள்ளைகள், தம்பி பிள்ளைகள், தங்கச்சி பிள்ளைங்க அப்படி ஒரு பிள்ளை எடுத்தான் தத்தெடுத்து வளர்ப்பாங்க.
தேடுதாங்க. ஆமா. ஆமா. வளர்ப்பாங்க.
ஆகையினால் பக்கம் துடிக்குமா ரத்தம் துடிக்குமான்னா ரத்தம் தான் துடிக்கும்.
ஆகையினால் ஆமா.
ஒன்னா மண்ணா பிறந்த அண்ணன் தம்பி ஒரு வருஷம் பேசாம இருந்தாலும் தம்பியை ஒருத்தர் அடிச்சிட்டான்னா அண்ணனுக்கு அவ்வளவு கோபம் வரும்.
இருந்தாலும் கோபம் வரும்.
ஆகையினால் தாம் பெக்கணும் பிள்ளை தன்னோடு பிறக்கணும் பிறவி.
ஆமா. பிறவி
தங்கச்சி பிள்ளை தாம் பிள்ளையா இருந்தா தவத்துக்கு ஏன்னாதா போவானே இருக்கான்.
இருந்தால் போ வேண்டாமா, போ வேண்டாமா என் மன்னா
ஆகையினால மன்னா வேண்டவே வேண்டாம், தத்து பிள்ளை நாமளுக்கு வேண்டாம்.
நமக்கு வேண்டாம்.
ஆனால் இந்த தண்டையார் உளமதிலை
ஆமாம். ஆமாம். தண்டையார் குலம் அதிலே
குழந்தைன்னு பிறந்தா அது நாமளுக்கு பிறக்கட்டும்.
பிறக்கட்டும்.
அப்படி இல்லைன்னா இந்த உலகத்துல நாமளுக்கு குழந்தையே வேண்டாம் என்று என் தாயான பேச்சி அம்மாள் என் கணவா ராஜமன்னா,
இல்லைன்னு சொன்னா குழந்தையே வேண்டாம். ஆமா. அந்த பேச்சி அம்மா என் கணவாராசமன்னா.
நான் இவ்வளவு தூரம் உங்ககிட்ட சொல்லுகிறேன், இத்தனையும் சொல்லி முடிச்சிட்டு நான் சாப்பாட்டுல போய் கைய வைத்தால் அந்த சாப்பாடு எனக்கு எப்படி தெரியுது தெரியுமா?
ஆமா. ஆமா. கைய வைத்தா எப்படி எப்படி தெரிகின்றது?
மன்ன பிள்ளை இல்ல சாதங்க
அடியே
எனக்கு புழுவ போல தெரியுதையா.
ஐயா
ஐயா மதலை இல்ல சாதங்க
அடியே
எனக்கு மண்ண போல தெரியுதையா.
ஐயா
எனக்கு குழந்தை இல்ல சாதம் அது ஐயா சாதம் அது புளிய விஷத்தை போலே தெரியுதையா.
குழந்தையெல்லாம் சாதமாது
மண்ண சாதம் அது
போலே ஐயா.
போடாதே மன்னா, இந்த நாகலோக பட்டணத்தில
மன்னா, இந்த நாகலோக பட்டணத்திலே என்னையா
அதான பார்த்தேன். நான் ஆமான்னா நீ ஆமான்னு.
ஆமா படத்தானே வந்திருக்க?
நாகலோக பட்டணம் அம்மா, இந்த தண்டையார் குலமதிலை.
கிடையாது கிடையாது. சொல்லுங்க.
ஆனால் தண்டையார் குலத்தில
ஆமா, தண்டையார் குலத்திலே வேண்டாம்,
வேண்டாம், தத்தெடுத்துதான் பிள்ளை வளர்க்கணும்னா அந்த பிள்ளை நாமளுக்கு வேண்டாம்.
அப்படி ஒரு பிள்ளை நமக்கு வேண்டாம்.
மன்னா, நம் பிள்ளை இல்லாத ஜாதங்கரி எனக்கு புழுவ போல தெரியுதையா.
மன்னா, சாதங்கரியே புழுவ போல தெரியுதையா,
மதலை இல்லாத ஜாதங்கரி எனக்கு மண்ண போல தெரியுதையா.
மண்ண போல தெரியுதையா, சாதங்கரியே
குழந்தை இல்லாத ஜாதங்கரி எனக்கு கொடிய விஷமாக தெரியுதையா.
எனக்கு விஷமாக தெரியுதையா.
ஆனா அதான் சொல்லுவாங்க, அதான் இல்லாதவங்களுக்கு ஏக்கம், இருக்கிறவங்களுக்கு எரிச்சல்.
ஆமா, என்னையா அது ஏக்கம், அது எரிச்சல்.
பிள்ளை இருக்கிறவங்க அந்த குழந்தை விளையாடிட்டு வந்து வீட்டுக்குள்ள சாப்பிடும் போது சோற மேலகளை சிந்திட்டுன்னு வைங்க, அந்த அம்மா அந்த பிள்ளைய அடிப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, அடிப்பாங்க.
இவ்வளவு நேரம் வீட்டுல எல்லா வேலையும் பார்த்துட்டு இப்பதான் நான் உட்கார்ந்து சாப்பிடணும்னு வந்திருக்கேன், அந்த நேரத்துல நீ மறுபடியும் வீடு ஃபுல்லா சோறா சிந்தி போடுதிய அப்படின்னு சொல்லி
ஆமா ஆமா, எரிச்சலா இருக்கும். 4 வப்பு சப்பு சப்புன்னு வைப்பாங்க.
அடிச்சு பிள்ளைய வெளியே பத்தி வெளியே போய் விளையாடு, ஒரே அடியா எந்த நேரமும் வீட்டுக்குள்ளேயே இருக்கு அப்படின்னு வெளியே பத்தி விடுவாங்க.
ஆமா, பத்தி விடுவாங்க.
ஆனா இருக்கிறவங்களுக்கு அது எரிச்சல், இல்லாதவங்களுக்கு ஏக்கம் இல்லையே.
ஆனால் அது எரிச்சல், அது ஏக்கம் இல்லையே,
அப்படி விளையாட கூட நமக்கு ஒரு பிள்ளை இல்லையே என்று நயினார் தேவர் அவர்கள் மனைவி என் தாய் பேச்சி அம்மாள் அப்படி பிள்ளை இல்லாமல் அவர் என்ன செய்கின்றார்?
ஒரு பிள்ளை இல்லையே என்று பேச்சியம்மாள். ஆமா, அவர் என்னையா செய்கின்றார்?
அவர் முத்து போல கண்ணீரையும் முகத்தோடு சோரையிட்டார், பவளம் போல கண்ணீரையும் பக்குவமெல்லாம் சோரையிட்டார், ஆறாத கண்ணீரையும் அங்கமெல்லாம் சோரையிட்டார். கண்ணீரை வடிக்காரே, கண்ணீரை வடிக்காரே கட்டழகி பேச்சி அம்மாள்.
கண்ணீர வடிக்காளே, கண்ணீர வடிக்காளே,
கண்ணீரை வடிக்காரே கட்டழகி பேச்சி அம்மாளே. ஐயா எங்க ராஜமன்னா பிள்ளை வந்து பிறப்பாரா, பிறந்தவளை தீர்ப்பாரா, மதலை வந்து பிறப்பாரா, மனக்கவலை தீர்ப்பாரா, குழந்தை வந்து பிறப்பாரா, குழந்தவளை தீர்ப்பாரா என்று சொல்லி பேச்சி அம்மா, என்று சொல்லி பேச்சி அம்மா ஏங்கி மனம் வாடுறாரே.
ஆமா, சொல்லி
என்று சொல்லி பேச்சி அம்மா ஏங்கி மனம்.
வாடுதாரே.
யாரு?
யாரு?
என் தாயான பேச்சி அம்மாள் அப்படியே சொல்லுதாங்க.
பேச்சியம்மாள். சொல்லுதாங்க.
முத்து போல் கண்ணீரை முகமெல்லாம் சோரையிட்டார், பவளம் போல் கண்ணீரை பக்கமெல்லாம் சோரையிட்டார்.
முகமெல்லாம் உரையிட்டாள். பக்கம்
சோலையிட்டார். அதான் சொல்லுவாங்க.
என்ன?
ஆனால் பெண்களுக்கு கையால கிழிச்சு பார்க்க மாட்டோம்.
ஆனால் ஆமா
பெண்கள் அதை இப்படி விட்டு நல்லா இருக்கும். பெண்களுக்கு இருக்கிறதுலேயே பெரிய கவலை என்ன கவலை அம்மா?
அது எந்த கவலை ஐயா?
அதுதான் பிள்ளை இல்லாத கவலை.
குழந்தை இல்லாத கவலை.
சொத்து இருந்தா சொத்து இல்லைன்னா சம்பாதிச்சுக்கிடலாம், காசு இல்லைன்னா சம்பாதிச்சுக்கிடலாம், பணம் இல்லைன்னா சம்பாதிச்சுக்கிடலாம்.
ஆமா, சம்பாதிச்சுக்கிடலாம், சம்பாதிச்சுக்கிடலாம்.
ஆகையினால ஆகையினால குழந்தை இல்லைன்னு சொன்னா அது இருக்கிற வரைக்கும் பெருங்கவலையே பெண்களுக்கு குழந்தை இல்லாத கவலை தான்.
ஆமா, ஆகையினால் இல்லை என்று சொன்னால் பெண்களுக்கு கவலைதான், கவலைதான்.
ஏன்னா போகும்போதும் வரும்போதும் நம்மளை அதை சொல்லித்தான் பேசுவாங்க.
என்ன ஆமா பேசுவாங்க.
ஆகையினால் பார்த்தார் அந்த நயினார் தேவர் அவர்களுடைய மனைவி பேச்சி அம்மாள், என் கணவா ராஜமன்னா, இந்த தண்டையார் குலமதிலை எனக்கு பிள்ளை வந்து பிறப்பார்களா, பெருங்கவலையை தீர்ப்பார்களா,
ஆகையினால் பார்த்தார் அந்த பேச்சியம்மாள் ராசமன்னா தந்தையார் குலமதிலே பிறப்பார்களா, கவலையை தீர்ப்பார்களா, பிறப்பார்களா?
மதலை வந்து பிறப்பார்களா? ஆனால் மதலை வந்து பிறப்பார்களா, மனக்கவலையை தீர்ப்பார்களா?
ஆமா, பிறப்பார்களா, மனக்கவலையை தீர்ப்பார்களா?
ஆகையினால் அண்ணா எப்ப பிறக்க போகுது குழந்தை,
ஆமா அண்ணா, எப்பம் பிறக்க போகின்றது?
நம்மளோட கவலை எப்ப தீர போகுது என்று சொன்ன உடனே பார்த்தார் அந்த நயினார் தேவர் அவர்கள்.
ஆமா, சொன்ன உடனே ஆமா நயினார் தேவர் அவர்கள் என்ன
அம்மா, நீ சொல்வது எல்லாமே சரிதான், நீ சொல்றது எல்லாம் எனக்கு புரியுது.
சரிதான், புரியுது,
நான் என்ன வியானுக்கிட்டே வச்சுக்கிட்டா தரமாட்டேங்க அம்மா.
தரமாட்டேன்னு சொல்லுதேன்.
ஏ பேச்சு அம்மா, அதாவது ஆண்டவனுடைய அனுக்கிரகம் இருந்தா தான் நிச்சயமா நாமளுக்கு குழந்தை பிறக்கும்.
ஆமா, ஏ பேச்சியம்மா, ஆமா இருந்தால்தான் குழந்தை பிறக்கும்.
ஆகையினால நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்மளுடைய குலதெய்வம் நம்மளை என்னைக்குமே கைவிடாதம்மா என்று அந்த பேச்சி அம்மாள் அவர்களிடத்திலே அழகு நயினார் தேவரையா அவர்கள் சொன்ன உடனே என்ன?
ஆகையினாலே கவலைப்படாதே. ஆமா, கைவிடாதம்மா என்று அவர்களிடத்திலே அவர்கள் சொன்ன உடனே
ஆனால் நயினார் தேவர் அவர்களிடத்திலே என் தாயான பேச்சியம்மாள் சொன்ன உடனே அப்ப பார்த்தார்கள்.
ஆமா,
யாரு? நயினார் தேவர் ஐயா பார்த்தாரு.
பார்த்தார்கள்.
எம்மா, என் பேச்சியம்மா, நீ சொல்வதெல்லாம் சரிதானா?
என்ன என்ன ஏ பேச்சியம்மா, நீ சொல்வது எல்லாம் 100க்கு 100 சரியான வார்த்தை.
இல்லைங்கிற சரியான வார்த்தை, நான் இல்லைன்னு சொல்லல.
ஆமா, சொல்லல சொல்லல.
ஆனா குழந்தை கொடுக்கிறது ஆண்டவன் பகவான் கையில தான் இருக்கு என்று பகவான் பகவான் சொன்ன உடனே பார்த்தார்கள் பேச்சி அம்மா.
ஆனால் ஆமா இருக்கு என்று சொன்ன உடனே பேச்சியம்மாள் என்ன?
சுவாமி, நீங்க வார்த்தைக்கு வார்த்தை கடவுள் கடவுள்னே சொல்லுதீங்க.
ஆமா சொல்லுகிறீர்கள்.
ஆகையினால இப்ப நான் என்ன பண்ணட்டும்?
ஆகையினாலே என்ன செய்யணும்?
ஆண்டவன் பகவான் நினைத்து எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு வழிதான்.
பகவானை நினைத்து ஒரே ஒரு வழிதான்.
இதுவரைக்கும் கும்பிடாத தெய்வம் இல்லை.
ஆமா ஆமா, ஆகையினால்
ஆகையினால் நான் கடைசியா ஒரே ஒரு முயற்சி பண்ணி பார்க்க போறேன். என்ன தெரியுமா?
ஆமா, என்னையா?
நான் கடவுளை நினைத்து தவமிருந்து பகவானையும் தான் நினைத்து தான் நினைத்து
ஆமா தவமிருந்து தான் நினைத்து
தான் நினைத்து
தான் நினைத்து
ஐயா பாரதவம் இருக்க போரே இருக்க போரே
பகவானையும் தான் நினைத்து தான் நினைத்து
ஐயா நான் நினைத்து
பாரதவம் இருக்க போரே இருக்க போரே.
அந்த ஈஸ்வரனை தான் நினைத்து
ஈஸ்வரனை தான் நினைத்து நான் இருந்து தவம் இருக்க போறேன்.
நான் இருந்து தவம் இருக்க போறேன். அந்த கடவுளையும் தான் நினைத்து
இந்த கடவுளையும் தான் நினைத்து
ஒரு கை குழந்தை வேண்டியல்லோ இந்த கட்டழகி பேச்சியம்மா
கை குழந்த வேண்டியல்லோ கட்டழகி பேச்சியம்மா
நான் ஈஸ்வரனை நினைக்க போறேன் நினைக்க போறேன் ஈஸ்வரனை நினைக்க போறேன்.
நினைக்க போறே பகவான் நினைக்க போறே
மண்ணா இருந்து தவம் இருக்க போறேன் செய்ய போறேன். ஈஸ்வரனை நினைக்க போறேன் நினைக்க போறேன்.
நினைக்க போறே.
நான் இருந்த தவம் செய்ய போறேன் செய்ய போறேன். என்ன சொல்லுதுங்க?
என்ன சொல்லுகின்றார்?
யார் சொல்லுதா?
யாரையா சொல்லுகிறார்கள்?
பேச்சியம்மாள் அவர்கள் சொல்லுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்?
என்ன சொல்லுகிறார்கள்?
என் கணவா ராஜமன்னா,
என் கணவா ராசமன்னா, ஆனால் இந்த தண்டையார் குலத்திலே
ஆனா இந்த தண்டையார் குலத்தில நாமளுக்கு ஒரு குழந்தை வர வேண்டுமே ஆனால், ஆனா ஒரே ஒரு வழிதான் இருக்கு என்று யாரு என் தாய் பேச்சியம்மாள் ஐயா நயினார் தேவரிடத்துல சொல்லுகிறார்கள்.
வேண்டுமே ஆனால் ஆமா இருக்கின்றது என்று யாரையா
அவர் என்ன சொல்லுகிறார்கள்?
சொல்லுகிறார்கள்? என்ன சொல்லுகிறார்கள்?
ஐயா, கடவுளை நினைக்க போற,
ஐயா கடவுளை நினைக்க போவாரு, நான் கடியத்தவன் இருக்க போவாரு,
கடிய தவம் இருக்க போற, சிவனார் நினைக்க போற, சிறந்த தவம் இருக்க போற,
ஆமா சிறந்த தவம் இருக்க போவாரு
ஆண்டவரை நினைத்து அரிய தவம் இருந்து தவத்தினுடைய மகிமையினாலே ஆனால் தானே ஒரு குழந்தை வரத்தை வாங்க போற
இருந்து மகிமையினாலே ஆமா குழந்தை வரத்தை வாங்க போகின்றேன் என்று அவர்களிடத்திலே
என்று அந்த நயினார் தேவர் அவர்களிடத்தில் என் தாயான பேச்சியம்மாள் சொன்ன உடனே அப்ப பார்த்தார் நயினார் தேவர் ஐயா அவர்கள்.
சொன்ன உடனே அவர்கள் என்னையா எங்க போற எங்க போற?
சொல்லுவாங்க, இப்ப எங்க போறாங்க? கடவுளை தானே நினைக்க போறாங்க.
ஆமா என்ன?
ஏம்மா சரி, கடவுளை நினைக்க போற சரிதான், எங்க போய் நினைக்க போற?
சரிதான் சரிதான். எங்க போய் நினைக்க போகின்றாய்?
மன்னா அது ஒண்ணுமில்லை ஐயா.
என்ன? ஆமா.
கன்னியாகுமரி மாவட்டத்திலே குமரி கடற்கரை ஓரத்திலே இருக்கக்கூடிய குமரி பகவதியார்.
மாவட்டத்திலே இருக்கக்கூடிய பகவதியார்.
அதாவது கொட்டாரக்கரையில் இருக்குது.
ஆமா. ஆமா.
குமரி பகவதியார்.
பகவதியார்.
கன்னியாகுமரியில் இருக்குது.
இருப்பது கன்னி பகவதியார்.
கன்னி பகவதியார். ஆகையினால் அந்த கன்னியாகுமரியில கடற்கரை ஓரத்தில் இருக்கும் என் தாயான அந்த குமரி கன்னி பகவதியாருடைய ஆலயத்திலே சென்று கடவுளை நினைக்க போற, தவம் இருக்க போற, தவத்தினுடைய மகிமையினால இந்த தண்டையார் குலத்தை ஆள்வதற்கு வாழ்வதற்கு நாமளுடைய வாரிசு ஒன்ன வாங்க போறேன் என்று அந்த நயினார் தேவர் அவர்களுடைய மனைவி என் அம்மையான அழகு பேச்சி அம்மா அவன் சொன்ன உடனே அப்ப பார்த்தார்கள்.
ஆமா. இருக்கும் ஆலயத்திலே சென்று ஆமா, தவம் இருக்க போகின்றேன். மகிமையினாலே வாங்க போகின்றேன் அவர்களுடைய மனைவி பேச்சி அம்மா சொன்ன உடனே ஆமா.
யார் பார்த்தா?
யார் பார்த்தார்?
யாரு?
யாரையா?
நயினார் தேவர் அவர்கள் பார்த்தாரு.
பார்த்தார்.
என்ன சொல்லுகின்றார்?
என்ன சொல்லுகின்றார்?
ஏமா, இப்ப எங்க கோயிலுக்கு தானே போக போறாங்க, மாட்டேன்னு சொல்லலாமா?
என்ன? ஆமா. சொல்லலாமா?
சொல்லக்கூடாதுல்ல.
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
ஆகையினால் சரி இருக்கட்டும், பரவாயில்ல, சந்தோஷமா போயிட்டு வா.
ஆமா. இருக்கட்டும் இருக்கட்டும், ஆமா.
அதான் சொல்லுவாங்க, நாம கோயிலுக்கு போகலனாலும் பிரச்சனை இல்லை, கோயிலுக்கு போறேன்னு சொல்றவங்களை என்னைக்குமே தடுக்க கூடாது.
என்னய்யா? ஆமா. சொல்றவங்கள தட்டக்கூடாது, தட்டக்கூடாது.
ஏன்னா அதை விட பெரிய பாவம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை.
என்ன? இல்லை இல்லை.
ஏன்னா மன கஷ்டத்தோட கோயிலுக்கு போவாங்க.
ஆமா.
அப்படி கோயிலுக்கு போகும்போது அங்க போய் அவங்க கஷ்டத்தை சொன்னா அவங்களுக்கு பாரம் குறையும்.
ஆமா. போகும் பொழுது சொன்னா குறையும் குறையும்.
ஆகையினால் என் கணவாராஜமன்னா நான் கடவுளை நினைக்க போறேன், கடிய தவம் இருக்க போறேன் என்று
ஆமா. என் கணவாராச மன்னா கடிய தவம் இருக்க போறேன்
என் தாயான பேச்சி அம்மா சொன்ன உடனே அப்ப பார்த்தாரு நயினார் தேவர் ஐயா அவர்கள்.
சொன்ன உடனே அவர்கள் என்ன என்ன என்ன?
ஐயா, எம்மா, ஏ பேச்சி.